இந்தியாவில் பொது போக்குவரத்தில் பல கோடி பேர் பயன்படுத்தக்கூடியது ரயில் சேவைகளைத்தான். ரயில் கட்டணங்கள் கணிசமாக குறைவாக இருப்பதால் நடுத்தர மக்களின் தேர்வு ரயில் பயணமாகவும் இருக்கிறது. 2020ஆம் ஆண்டு ரயில் கட்டணங்கள் உயர்த்தப்பட்டன. அதன் பின்னர் தற்போது ஜூலை 1ஆம் தேதி முதல் ரயில் கட்டணங்கள் உயர்த்தப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. புதிய கட்டணங்களின்படி 500 கிலோமீட்டருக்குள் நான் ஏசியில் பயணிக்கும் பயணிகள் கூடுதலாக 5 ரூபாய், ஏசியில் பயணிப்போர் கூடுதலாக 10 ரூபாய் செலுத்த வேண்டும். 1000 கிலோமீட்டர் தொலைவு நான் ஏசியில் பயணித்தால் கூடுதலாக 20 ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும். 500 கிலோமீட்டர் தொலைவு வரையிலான இரண்டாம் வகுப்பு கட்டணங்களில் எந்த மாற்றமும் இருக்காதாம். 500 கிலோமீட்டருக்கு அப்பால் இரண்டாம் வகுப்பு கட்டணங்களில் 1 கிலோமீட்டருக்கு அரை பைசா கட்டணம் கூடுதலாக செலுத்த வேண்டும் என்கின்றன ரயில்வே வட்டார தகவல்கள். இந்த கட்டண உயர்வு மூலம் ரயில்வே துறைக்கு கூடுதலாக 10,000 கோடி ரூபாய் முதல் 12,000 கோடி ரூபாய் வரை வருவாய் கிடைக்கும் எனவும் கூறப்படுகிறது.